அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் கொடமிளகா வச்சு முட்டை பொடி மாஸ் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கொடமிளகா எடுத்திருக்கேன். அதில் இருக்க விதையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா அது காரம் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு கொடமிளகாவை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கொடமிளகாவும் ஒரு முட்டையை வச்சு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சைட் டிஷ்ஷை நம்ம ரெடி பண்ணலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம இது ஒரே ஒரு கொடமிளகா வச்சு ஒரு முட்டை இருக்குன்னா ஒரே ஒரு முட்டையை மட்டும் நம்ம பொரித்து சாப்பிடுவோம். நீங்கள் அந்த கொடமிளகாவையும் வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரசம் சாதத்துக்கெலாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுவும் காரக்குழம்பு இருக்குது பார்த்திங்களா, கார சால்னா செய்வாங்கள்ல, அதுக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கார சால்னாக்கு தான் நான் தொட்டுக்க செய்ய போகிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து தொட்டுக்க இதான் செய்ய போகிறேன். நான் டெய்லி shorts வீடியோவில் நான் போடுறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு நான் போடுறேன், அதை பாருங்கள். அதில் வந்து நான் ரெசிபிஸ் போட மாட்டேன். அதனால் லாங் வீடியோவில் தான் நான் ரெசிபிஸ் போடுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அந்த சைட் டிஷ் மட்டும் போடுங்கன்னு சொல்லிட்டு, அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோலாம் போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் என் பொண்ணு நின்றுட்டுருக்கா. அவள் எதுவுமே செய்ய விடாமல் என்னை டிஸ்டர்ப் பண்ணுவாள். அதை நின்றுட்டுருக்கா அவள் பக்கத்தில். இப்போ சின்ன வானல் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை ஃபஸ்ட் நம்ம இதில் போட்டுக்கலாம். நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குடமிளகா சாப்பிடாதவங்க கூட இது சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லது இது. குடமிளகால அவ்வளோ சத்து இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் அந்த குடமிளகாவை முட்டை பொடி மாஸ் மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது ஒரு குடமிளகாவை அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் உப்பு மட்டும் ஒரு ஒரு அரை ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அப்போ வீடியோ கிளிக் பண்ணி பார்க்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். நான் வீடியோ ரொம்ப ஸ்லோவாகவே எடுத்திருப்பேன். ஏன்னா வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேரணும். ரொம்ப சின்ன வீடியோவாக போடுறதுனால சீக்கிரமாக முடிஞ்சிருது வீடியோ. அதனால் கொஞ்சம் பெரிய வீடியோவாக எடுத்திருப்பேன். அதேமாதிரி லஞ்சுமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் நான். எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்ட்டு அதுவுமே shorts வீடியோவில் போடுறேன். ஆனால் வந்து அதை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு நான் சொல்லியிருக்க மாட்டேன். அதுக்கு தான் நான் வந்து இந்த சைட் டிஷ் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி லஞ்சுமே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு நான் போட்டிருப்பேன். கொஞ்சமாக பெப்பர் தூள் மட்டும் போட்டுட்டு இதை நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அந்த குடமிளகா வந்து கொஞ்சம் வந்து வதங்கி வரட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வீடியோ ஷேர் பண்ணி விட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த குடமிளகா ஃப்ரை பண்ணது, அதாவது இந்த குடமிளகா பொடி மாஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருந்தேன், நல்லா இருந்துச்சு. ரியலாக சொல்கிறேன், உண்மையான நல்லா இருந்துச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு ஒரு செகண்ட் தான் ஆகும். நீங்கள் சப்பாத்தி கூட மிச்சம் இருந்தால் கூட இது ஒன்றில் போட்டு கூட நீங்கள் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சூடாக இருக்குது, ஆவி பறக்க பறக்க இருக்குது. நம்ம இப்படியே சூடாக எதையாச்சும் சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே நம்ம எடுத்து கொட்டிடலாம் கப்பில். லஞ்சு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். காலைல எங்கள் அம்மா செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. தொட்டுக்க மட்டும் நான் செஞ்சுக்கிட்டேன். சூடாக இருக்குது, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த முட்டை பெப்பர்லாம் போட்டதுனால முட்டை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது. ஆனால் அந்த குடமிளகா மட்டும் லேசாக வந்து ஒரு மாதிரி பச்சையாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான், டேஸ்ட் நல்லாயிருக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சாப்பாடு இருக்குது, குடமிளகா ஃப்ரை பண்ணி அந்த குடமிளகா முட்டை பொடி மாஸ் போட்டு செஞ்சிருந்தேன்னா அது இருக்குது. அப்பளம், சாப்பாடு பிளேட்டில் போட்டுக்கலாம். ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி டைமில் சாப்பிடுவேன் நான். மீன் சால்னா, அந்த கார சால்னான்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, கத்திரிக்காய் வெண்டைக்காய் கல்லெல்லாம் போட்டு எங்கள் அம்மா வச்சுருந்தாங்க. இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். வெங்காயம் தக்காளி அந்த தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி வைப்பாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். கொண்டைக்கடலெல்லாம் போட்டு வச்சதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் இந்த குடமிளகா வச்சு சாப்பிட்றதுக்கு குடமிளகா ஃப்ரை பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, முட்டை பொடி மாஸ், அது கூட சாப்பிட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்பளம் ரொம்பவே நல்ல ஒரு சைடிஷ்ஷு. இந்த சா இந்த சால்னாக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம ஒரு குடமிளகாவும் ஒரு முட்டையை தான் போட்டு செஞ்சுருப்போம். ஆனால் தொட்டுக்க கொஞ்சம் நிறையவே இருந்துச்சு. ரொம்ப நல்ல சமையல். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இதுதான் இன்றைக்கி லஞ்சு.